ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்திருக்கிற இந்த புதிய வருடம் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுது. குரு சரித்திர கதைகள் நம்ம நிறைவு செய்கிற இடம் ரொம்ப அருமையான ஒரு இடம். இவ்வளவு நாளாக நம்ம நம்பிக்கையோடு இந்த கதைகளை வந்து கேட்டுட்டு இருந்தோம். கங்கை நதிக்கரையில் வந்து நம்ம இந்த குரு சரித்திரத்தை நிறைவு செய்யணும் அப்படிங்கிறது சாயோட ஒரு அனுமதியோட ஒரு கட்டளை, எதாக வேணால் வச்சுக்கலாம். நல்லபடியாக அது நிறைவடையுது. ஆத்மார்த்தமாக நம்ம மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. என்னென்னா, இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் வந்து செய்து வந்து முடித்தோம். காலையில் பதிவு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நம்ம எந்த இடத்துல, அதாவது கங்கை நதி, காசியில் கங்கை நதியில் இது எந்த படித்துறை அப்படிங்கிறது காலையில் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு அற்புதமான ஒரு படித்துறையில் ஸ்ரீ சாய் பகவானோட ஆசையாலையும் அருளாலையும் ஒரு அற்புதமான ஒரு இடம் காசியில் வந்து கடைசி அத்தியாயமான 52வது அத்தியாயத்தை பாகம் 72ல் நம்ம இன்னைக்கு வந்து படிக்க போகிறோம், எல்லாரும் கேட்க போகிறோம். நாம தாரகனா நம்ம எல்லாரும் இந்த கடைசி அத்தியாயத்தை நம்ம எல்லாரும் கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு நிறைவு நாளாக இது அமையிறதோட மட்டும் இல்லாமல் தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிற ஒரு நாளாகவும் இது அமைய போகுது.
புதிய
சரி வாங்க, முதல்ல நம்ம இப்போ அத்தியாயம் 52 கேட்டு முடிச்சிடலாம்.
இதுவரையிலும் குரு சரித்திரத்தை கேட்ட நாமதாரகன் ஆனந்த வசப்பட்டு உடல் செயலற்று சமாதி நிலையை அடைந்தான். இதுவரைக்கும் இந்த கதைகள்லாம் கேட்டுட்டு இருந்த நாமதாரகன் வந்து சமாதி நிலையை வந்து அடைகிறான். அதாவது சமாதி நிலைனா தன்னை இழந்து தன்னோட எல்லாத்தையும் மறந்து தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அந்த தவ நிலைன்னு சொல்லுவாங்க, அந்த ஜென் நிலைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு அந்த தன்னை உணர்ந்து அந்த ஒரு அறியாமை, உங்களுக்கு புரிய நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு, அப்படியே தன்னை மறந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். உறைந்து போய் அனைத்து உணர்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்ட அந்த தவ நிலையில அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான் நாமதாரகன். இது வரைக்கும் அந்த சாய குரு சரித்திரத்தை சித்தமுனிவர் கூற கூற கேட்டதை எல்லாத்தையும் கேட்டு முடித்ததுக்கப்புறம் அப்பொழுது சித்தமுனிவர் நாமதாரகனை அந்த சமாதி நிலையிலிருந்து எழுப்பி தன்னுடன் அணைத்து கொண்டு, நாமதாரகா, நீ பெரும் பாக்கியம் செய்தாய். உன் முன்னோர்கள் ஸ்ரீ குருவுக்கு செய்த சேவையினால் இந்த புண்ணியத்தினால் செய்த சேவையினால் வந்த புண்ணியத்தினால் இந்த குரு சரித்திரத்தை கேட்க முடிந்தது.
நீ இனி வாழ்நாள் முழுவதும் குருவின் பாத கமலங்களை பூஜித்து கொண்டு குருவை தியானித்து கொண்டு இரு. இதனால் உன் முன்னோர்களும் ஸ்ரீ குருவின் அருளை பெறுவார்கள், நற்கதி அடைவார்கள் என்றார். ஆகையால் பக்தர்களே, மனோகரமான இந்த குரு சரித்திரம் எல்லா கோரிக்கைகளையும் தீர்த்து வைக்கும். இதனை படிப்பவர்களின் தன்மையை பொறுத்து அவரவர்களுக்கு பலன் வரும். ஆகையால் பக்தி சிரத்தையுடன் படித்தால் நீங்கள் வேண்டியது நிறைவேறும். ஸ்ரீ குரு உங்களை காப்பாற்றுவார். சப்தாக 7 நாட்கள் பாராயணம் செய்ய நினைத்தவர்கள் நன்னாளில் காலையில் எழுந்து நீராடி பாராயணம் செய்யும் இடத்தை சுத்தம் செய்து தீபத்தை ஏற்றி பூஜை பொருட்களுடன் அலங்கரித்து நூலினை பவித்திரமானதாக நினைத்து தத்த அஷ்டோத்திரத்தை படித்து பாராயணம் ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய பாராயணம் முடிந்தவுடன் ஆரத்தி எடுத்து வணங்க வேண்டும். 7 நாட்கள் பாராயணம் முடித்தவுடன் பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவரவர் சக்திக்கு ஏற்ப தானம் செய்திட வேண்டும். இப்படி சிரத்தையுடன் பாராயணம் செய்தால் தாங்கள் வேண்டியது நிறைவேறும். ஸ்ரீ குருவின் அருளும் ஆசியும் கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
நல்லபடியாக குரு சரித்திரம் பாராயணம் நம்ம நல்லபடியாக முடிச்சிருக்கோம். 52வது அத்தியாயத்தை காசியில் கங்கை நதிக்கரையில். இவ்வளோ நாளாக இந்த குரு சரித்திர கதைகள் கேட்டவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். இவ்வளோ நாளாக நம்ம கேட்டுகிட்டு இருந்துட்டோமே, நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. கவலையை விடுங்க. குரு சரித்திர புத்தகம் உங்கள் எல்லாருக்கும் தயாராக இருக்குது. எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் வேணுமோ நீங்கள் எல்லாரும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இந்த யாத்திரை முடிந்து நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஷீரடிக்கு போயிட்டு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்லுவேன். நம்ம வீடியோலேயே நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன பண்ணணும், எந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்பணும்னு. நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ குரு சரித்திர புத்தகம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதோடு சேர்ந்து இப்போ காசிலேருந்து வர பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பி வைப்பதற்கு முயற்சி பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம இங்கேருந்து நேராக கிளம்பி எங்கே போக போகிறோம்? முக்திநாத்துக்கு வந்து போக போகிறோம். அதுவும் ஒரு அற்புதமான ஒரு நாளான ராமநவமி அன்னைக்கு. ராமநவமி இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது ராமநவமிக்கு. நம்ம நாளைக்கு கிளம்பணும் அப்படின்னா, அதாவது இன்றைக்கி வருடப்பிறப்பு முதல் நாள் காசியில் இருந்துட்டு
இரண்டாவது நாளான நாளைக்கு கிளம்பணும் அப்படின்னா இங்கேருந்து போய் சேருவதற்கு, முக்திநாத் போய் சேருவதற்கு 3 நாட்கள் ஆகும். சரியா? நம்ம 17ஆம் தேதி அன்று ராமநவமி அன்று இமயமலையில் பனிமலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ள அந்த அற்புதமான திருத்தலத்துக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் செய்ய போகிறோம். அந்த அற்புதமான நிகழ்வுலையும் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். சாயோட அருளும் ஆசியும் உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம சாய் உங்கள் கூட இருக்கிறத மறந்துடாதீங்க. இந்த புதிய வருடம் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையப்போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த குரோதி வருடம் அற்புதமான ஒரு வருடமாக அமையப்போகுது. அனைத்து ராசியினருக்கும் அனைத்து மக்களுக்கும் சாயை சரணடைந்த உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். நம்ம சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்க போகிறோம். நம்பிக்கையோட ஒரு 2 நிமிஷம் இத்தனை நாளாக குரு சரித்திரம் கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களும், இல்லை இன்றைக்கி தான் இந்த பதிவை நான் கேட்குறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷம் தத்தாத்திரேயரை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம சாயோட வழிகாட்டுதலோட ஒரு 2 நிமிடம் உங்களுக்காகவும் சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இந்த பதிவு இன்னும் 2 நிமிடங்கள் தொடரும் நமக்காக, உங்களுக்காக. நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிறக்க இருக்கிற இந்த புதிய வருடம் நல்லபடியாக அமையும். பிரார்த்தனை செய்து முடித்ததுக்கப்புறமா இந்த பதிவை முடிச்சுக்கோங்க. அது வரைக்கும் இந்த பதிவு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த 2 நிமிடங்களுக்கு. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.